Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோட் வந்திருக்கு. ஆதி வந்து பாரதி கிட்ட என்ன இப்போ தமிழ் ஏற்றுக்கிட்டால இப்போ நீங்கள் உங்கள் முடிவு என்னன்னு கேட்டு செம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் கேளுங்க. ஆதி வந்து தமிழ் கையை பிடிச்சிக்கிட்டு ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து தமிழ் வந்து கண் திறந்து அப்பா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே பாரதி வந்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன இவ அப்பான்னு கூப்பிட்றா, ஏதோ மயக்கத்தில் கூப்பிட்றாளாக்குன்னு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்டு, தயவு செஞ்சு முதல்ல வந்து நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு வந்து உங்களுக்கு நிறைய சாக்லேட்ஸ்லேருந்து எல்லாம் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ முதல்ல நிம்மதியாக தூங்கு, இனிமேல் வந்து ஜாக்கிரதையாக உடம்ப பார்த்துக்கணும் சரியா அப்படின்னப்ப கரெக்டாக வந்து மரகதம் உள்ளே வந்துடுறாங்க. மரகதம் உள்ளே வந்தோடனே கரெக்டாக வந்து ஆதியை பார்த்து அப்பான்னு கூப்பிட்றாங்க. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா, நான் வந்து இப்போ நல்லா தான் இருக்கேன், முன்னாடி தான் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே சரி வெரி குட் அப்படின்னோடனே இங்கே பாரதி வந்து செம பதட்டத்தில் ஆகிட்டாங்க. தமிழ் வந்து அப்பான்னு கூப்பிட்றத பார்த்தோன்னே மரகதம் வந்து மூஞ்சியெல்லாம் சின்னதாகி கோவப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பான்னு பார்த்து சரி இப்போ எதுவும் பேச வேணான்னு சொல்லிட்டு மரகதம் வந்து கோச்சிட்டு வெளியில் போயிடுறாங்க. டாக்டர் வந்ததுக்கப்புறமேட்டுக்கு வந்து எல்லோரும் வந்து வெளியில் போங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லோரும் வெளில வந்துடுறாங்க. தமிழை செக் பண்ணி முடிச்சுட்டு வெளியில் டாக்டர் வந்து சொல்கிறாங்க, ஏன் தமிழ் இப்போ பெர்ஃபெக்ட்லி ஆல்ரைட், எந்த பிரச்சனையும் இல்லை, எதுவாக இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து ஒரு வாரம் கழித்து ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி முடிச்சு டாக்டர் வந்து சொல்கிறாங்க, இந்த முக்கியமான விஷயம் நான் கரெக்டான நேரத்தில் கொண்டு வந்த இந்த தம்பிக்கு தான் நீங்கள் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னோன்னே ரத்னம் வந்து நான் வாழ்க்கை பூரா நன்றி கடன் பட்டிருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப நன்றி தம்பி அப்படின்னு, இதெல்லாம் இருக்கட்டும் சார், இதெல்லாம் என்னோட கடமை தான் அப்படின்னு சொல்கிறப்ப மரகதம் வந்து மைண்ட் வாய்ஸ் சொல்கிறாங்க, இந்த தம்பி வந்து ரொம்ப தூரம் பழக விட்டது தப்பாக போச்சு போலே, தம்பி நீங்கள் கிளம்புங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியை வந்து உள்ளே கூப்பிட்றாங்க. அது சரி இந்த வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மரகதம் உள்ளே போகிறாங்க. ஆதியும் பாரதியும் வந்து கண்ணுலேயே பேசிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக மறுபடியும் மரகதம் அந்த ரூம்லேருந்து வந்தோடனே, என்ன தம்பி நீங்கள் இன்னும் கிளம்பலையா அப்படின்னு சொன்னோன்னே சரி கிளம்புங்க அப்படின்னு பாரதி கண்ணில் சைகை காமிச்சோன்னே ஆதி வந்து அங்கேருந்து கிளம்பி கிளம்பி போயிடுறாங்க. அதே சமயத்தில் தமிழை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆரத்தி எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு தாத்தா கிட்ட ஓடிவாமா அப்படின்னோடனே தமிழ் வந்து வராமல் நிற்கிறாங்க. ஏன் இவன் வரமாட்டேங்கிறான்னு மரகதம் வந்து இப்போ தாங்க ஊசிலாம் போட்டிருக்கு, அதனால் கொஞ்சம் டயர்டாக இருப்பாள்ல, அதனால தான் உடம்பு சரியானான்னு ஓடி வந்து கட்டி பிடிச்சிப்பா அப்படின்னு சொன்னோன்னே சரி இப்போ நீ போய் பாரதி ரெஸ்ட் எடு, அவளையும் கொஞ்சம் தூங்க வை அப்படின்னு சொல்லிட்டு நான் சமையல் பார்த்துக்கிறேன், தனம் நீ எனக்கு வந்து உதவி செய் அப்படின்னா தமிழ் இந்த மாதிரி மாட்டாமல் இருந்தால் நிம்மதியாக இருந்திருக்கும், தேவையில்லாத நமக்கு பிரச்சனை ஆகி போச்சு அப்படின்னோடனே ஒரு நல்ல விஷயத்தை கூட எப்படி பேசணுங்கிறது கூட உனக்கு தெரியலல்ல, சரி வா வந்து சமையலுக்கு உதவி செய் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிடுறாங்க. பாரதி வந்து கரெக்டாக தமிழை தூங்க வைக்கிறாங்க. தூங்க வச்சதுப்ப கரெக்டாக ஃபீல் பண்ணுறாங்க. ஆதியை முத முதல்ல பார்த்தது, அந்த மலையில் வந்து குழந்தைய காப்பாற்றி கொடுத்தது, அதுக்கு அடுத்தது ஒவ்வொரு சீனாக, அப்புறம் வந்து கல்யாண மண்டபத்தில் வந்து ஆதி வந்து வேண்டான்னு தாலி கட்டி கொடுத்தது, கட்டாமல் கல்யாணத்தை நிறுத்தினது, ஒவ்வொன்றா நினச்சி பார்த்துட்டு பாரதியை வந்து ஆஃபீஸில் கையை பிடிச்சி தமிழ் ஒரு நாள் வந்து என்னை அப்பான்னு ஏற்றுப்பா, அப்பா உங்களோட முடிவு வந்து நிச்சயமாக எனக்கு நீங்கள் ஏற்றுப்பீங்க அப்படிங்கிறத நான் உறுதியாக நம்புறேன்னு கையை பிடிச்சி பேசினதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு வாசு ஃபோட்டோ முன்னாடி போகிறாங்க. வாசு நீ தான் வந்து ஆதி ரூபத்தில் வந்து தமிழை காப்பாற்றினியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றி, நான் இதை வந்து மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தவங்க டக்குன்னு ஆதியோட ஃபேஸ் நினச்சி எல்லாம் நடத்து அப்போ ஓகே தான் இல்லை அப்படின்னு ஆதி கேட்குறத வந்து மனசில் நினச்சோன்னே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் ஆஃபீஸ்க்கு டக்குன்னு வந்துடுறாங்க. நம்ம பாரதி வந்துட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கப்ப வந்து கரெக்டாக ஆதியை பார்த்து என்ன கேட்பாரு, ஒருவேளை கேட்டால் என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியாமல் மனசுலேயே யோசிச்சுட்டு இருக்கப்ப கரெக்டாக லதா வந்துடுறாங்க. லதா வந்த வேகத்துக்கு கேள்வி கேட்குறாங்க. ஆமாம் ஹாஸ்பிட்டல் நடந்த எல்லாமே கேசவன் சொன்னாப்புல, ஆமாம் உன்னோட முடிவு என்ன எடுத்து வச்சிருக்க அப்படின்னு. ஏ என்னடி முடிவு, ஆஃபீஸ்க்கு சீக்கிரமாக வந்திருக்க, சீக்கிரம் வேலை செய்யணும்ல, இதை பற்றிலாம் நான் ஒன்றும் கேட்கல, நீ உன் வாழ்க்கையில் என்ன முடிவு பண்ணியிருக்க அப்படின்னு கேட்டோன்னே, என்ன முடிவு பண்ணோம், எனக்கு அங்கே நடந்தது எல்லாமே கேசவன் ஏற்கனவே சொல்லிட்டாப்புல, உன் வாழ்க்கையில் வந்து ஆதியை வந்து தயவு செஞ்சு விட்டுறாத, இப்போ வந்து தமிழ் வேறு அப்பாவாக ஏற்றுக்கிட்டால நிச்சயமாக ஆதி வந்தோன்னே அடுத்த செகண்டாக உன்னை வந்து உன் முடிவை தான் கேட்க போகிறாரு, என்ன பதில் சொல்ல போகிற அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தேவையில்லாமல் உன் வேலையை பாரு உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துடுறாங்க. உட்காந்தோடனே கேசவனும் வராப்புல. வந்தோடனே என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு கேட்டோன்னே, ஏன் டல்லாக இருக்காங்க பாரதி அப்படின்னு. இல்லை நான் இந்த கேள்வி கேட்டேன், அவங்கள ரொம்பலாம் ஃபோர்ஸ் பண்ணாத, தேவையில்லாமல் ஏன் அவன் குழப்பி விடுற, இல்லை அவள் வந்து தெளிவாக தான் இருக்கா, நம்மளை குழப்புற மாதிரி நடிக்கிறா அப்படின்னு அதான் புரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணுற அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக வந்து ஆதி வந்துடுறாப்புல. ஆதி வந்தோடனே பாரதியும் ஆதியும் வந்து ஐ டு ஐ கான்டாக்டில் வந்து பார்த்து பேசிக்கிறாங்க கண்ணுலேயே. அந்த சமயத்தில் வந்து பார்த்தியா இவங்க ரெண்டு பேரும் கண்ணுலேயே பேசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி கெட் பேக் டு ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி அங்கேருந்து வந்து ஒரு ரூமுக்கு போயிடுறாங்க. ரூமுக்கு போனோன்னே மறுபடியும் லதா வந்து ஆதி வந்துட்டார் பாரு, ஃபோன் வரும் பாரு இப்போ கொஞ்சம் நேரத்தில் அப்படின்னு. ஏன்டி நீ வேறு வயிற்றுல புளியை கலைக்கிற, நானே என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கேன், என்ன சொல்கிறது, ஆதியை ஏற்றுக்க வேண்டியது தான், அதை தவிர உனக்கு வேறு ஆப்ஷனே இல்லை அப்படின்னோடனே ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே கரெக்டாக ஆதி தானே கூப்பிட்றாரு, என்ன சம்மதம் சொல்கிறதுக்கு தான், போய் சம்மதம் சொல்லிட்டு வாழ்க்கையை வாழ வழியே பாரு அப்படின்னு சொன்னோன்னே சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. ஆதி வந்து கரெக்டாக தமிழ்கிட்ட என் பொண்ணு எப்படி இருக்கா அப்படின்னு பாரதி கிட்ட கேட்டோன்னே திடீர்னு சந்தோஷத்தில் அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன அடுத்து அந்த பதில் தான் கேட்க போகிறாரோன்றனா, என்ன மனசு ஏற்றுக்க மறுக்குதா நான் கேட்குற கேள்விக்கு அப்படின்னு அதை.